கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. திருவருகை காலம் இரண்டாவது ஞாயிறு. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, ஆண்டவனுடைய வருகைக்காய் நம் உள்ளத்தையும் இல்லத்தையும் நாம் தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தில் அடியெடுத்து வைக்கும் நம்மை இன்றைய வார்த்தையின் வழியாக இறைவன் ஆயத்தப்படுத்த, செம்மைப்படுத்த அழைக்கின்றார். எசாயா இறைவாக்கியர் சொன்ன வார்த்தைகளை முன்னறிவித்து ஆண்டவருக்கான வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்கான பாதைகளை செம்மைப்படுத்துங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையை மெய்ப்பிக்க இயேசுவின் வருகைக்காய் நம்முடைய உள்ளம் தயாரிக்கப்பட வேண்டும், ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும், நெறிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு அழைப்பை தான் இந்த இரண்டாவது ஞாயிறு திருவழிபாடு நமக்கு அழைப்பை விடுக்கின்றது. அமைதியின் ஞாயிறு என்று கொண்டாடப்படுகின்ற இந்த நாளில நம்முடைய உள்ளமும் இல்லமும் அமைதியால் நிறைக்க இறைவன் இயேசு இந்த உலகிலே பிறந்த பொழுது விண்தூதர்கள் அறிவித்த பூ உலகில் நன்மனதோருக்கு அமைதி உண்டாக என்று வாழ்த்திய அந்த வாழ்த்துச் செய்தி நம்முடைய நமதாக மாறிடவும் நம் வாழ்வை செம்மைப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும். பவுலடியார் கொரிந்தியர் புத்தகம் ஒன்பது இருபத்தி மூணு சொல்வதை போல, நான் நற்செய்தி அறிவிக்க நான் தகுதியற்றவன் ஆகிவிடாதவாறு என்னையே நான் ஒடுக்கிக் கொள்கிறேன், நெறிப்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்வார். அதே போல ஆண்டவன் வருகைக்காக நம்மை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கான ஐந்து வழிமுறைகளைத்தான் திருமுழுக்கு யோவானின் வழியாக இன்றைய நற்செய்தியிலே கடவுள் நம்மோடு பேசுகின்றார். அவர் நம் உள்ளத்தை தேடி வருவதற்கு வழியாக இருக்கின்ற பாதையை நெறிப்படுத்த, செம்மைப்படுத்த நாம் செய்ய வேண்டிய ஐந்து காரியங்கள் என்ன என்பதை பற்றித்தான் எடுத்துச் சொல்வதாக இருக்கின்றது. திருமுழுக்கு யோவான் இயேசுவின் வருகைக்காக மக்களை தயாரிக்கின்ற பொழுது இந்த ஐந்து வழிமுறைகளை செய்ய தூண்டுகின்றார். முதலாவதாக பாலைவனத்திற்கு அழைப்பை விடுக்கின்றார். திருமுழுக்கு யோவான் யூதேயா நாட்டில் பாலைவனத்திலே எழுந்த ஒரு குரலாக இருக்கின்றது. மக்கள் அவரை தேடி வருகின்றார்கள். நாம் பாலைவன அனுபவத்திற்கு செல்ல வேண்டும். பாலைவனம் என்பது எல்லா விதமான சந்தடிகளிலிருந்து, சத்தங்களிலிருந்து பிரிந்து அமைதியாக இருக்கின்ற இடமாக.
கடவுளுக்கு செவி கொடுக்கின்ற இடமாக, கடவுள் குரலை கேட்பதற்கு ஏற்ற இடமாக, கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்வதற்கு ஏற்ற இடமாக பாலைவனம் அமைந்திருக்கின்றது. ஆகவே திருமுழுக்கியார் முதலிலே விடுக்கின்ற அழைப்பு, நாம் நம்முடைய அன்றாட வாழ்வின் சந்தடிகளிலிருந்து சத்தங்களிலிருந்து ஒரு சில மணித்துளிகள் தனித்து இருந்து ஜெபிப்பவர்களாக இருக்க வேண்டும். அதிகாலையிலோ அல்லது நேரம் கிடைக்கிற பொழுதோ ஆண்டவருடைய சன்னிதானத்தை வந்து தனித்து அமர்ந்திருந்து ஆண்டவரோடு மட்டும் பேசுபவர்களாக, ஆண்டவரோடு உறவாடுபவர்களாக, ஆண்டவருடைய குரலை கேட்பவர்களாக இருக்க வேண்டும். சுய ஆய்விற்கு ஏற்ற இடமாக இருக்கும். அதைத்தான் முதல் செய்தியாக சொல்கிறார். ஆண்டின் வார்த்தைகளை வழிகளை செம்மைப்படுத்த வேண்டுமெனில் நான் தனித்திருக்க வேண்டும், ஆண்டவருடைய பிரசன்னத்திலே தனித்திருக்க வேண்டும். இந்த நாட்களிலே நான் அதிகாலையிலே எழுந்து ஒரு பத்து நிமிடங்கள் மற்ற எல்லா விதமான என்னுடைய உலக காரியங்களிலிருந்து என்னை தனிமைப்படுத்தி கொண்டு ஆண்டவரோடு இருப்பேன், ஆண்டவரோடு பேசுவேன், ஆண்டவர் குரலை கேட்பேன் என்று நாம் முடிவெடுக்கின்ற பொழுது, நாம் ஆலயத்திற்கு வந்தோ அல்லது இல்லத்திலோ தனிமையாக அமர்ந்து மற்ற எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நாம் ஜெபிக்கின்ற மனிதர்களாக இருக்கின்ற பொழுது நம்மை பற்றி சுய ஆய்வில் நாம் ஈடுபடுவோம். அப்பொழுது நம்மிடம் இருக்கின்ற களைகள் களைந்தெறியப்பட்டு நன்மைகள் சேர்க்கப்பட்டு நம் வழியை செம்மைப்படுத்துபவர்களாக இருப்போம். செம்மைப்படுவதற்கான இரண்டாவது வழியாக திருமுழுக்கு யோவான் நமக்கு கொடுப்பது, மனம் திரும்புங்கள், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்கின்ற அழைப்பு. மனமாற்றம் என்பது இதயத்தில் ஏற்படுகின்ற மாற்றம், நம் வழியிலே ஏற்படுகின்ற மாற்றம். நான் சென்று கொண்டிருக்கின்ற பாதை தவறானது என்பதை அறிந்து கொண்டு அந்த பாதையை விட்டு விலகி நான் நேரிய வழியிலே செல்வதற்கான ஒரு நடைமுறை செயல்பாடுதான் மனம் மாற்றம் என்பது. இந்த மனமாற்றம் தான் இயேசுவை நம் உள்ளத்திலும் வாழ்விலும் ஏற்றுக்கொள்வதற்கு, அவருடைய அன்பை சுவைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வாயிலாக இருக்கின்றது. இந்த வாயில் வழியாக, மனமாற்றம் என்கின்ற வாயின் வழியாக நுழைகின்ற பொழுது மட்டுமே நாம் நம்மை தூய்மையாக்கிக் கொள்ள முடியும். நம்மை தூய்மையாக்குகின்ற பொழுது நம்முடைய தூய இல்லத்திலே, நம் உள்ளத்திலே இறைமகன் இயேசு வந்து அவதரிப்பார். இயேசு நம்மிலே பிறப்பெடுப்பார். அப்பொழுது இந்த வாழ்வு, இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆகவே அன்பு சொந்தங்களே, நம்முடைய பழைய வாழ்வை நாம் உடுத்தி கொண்டிருக்கின்ற ஆடையை களைந்து எறிந்துவிட்டு புதிய பாதையிலே, இயேசுவின் பாதையிலே நடக்கின்ற பிள்ளைகளாக நம்மை மாற்றிக்கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். இப்பொழுது இந்த இரண்டாவது வழியின் வழியாக நாம் சிந்திக்க வேண்டியது என்ன? நான் எப்பொழுது நான் எத்தனையோ முறை ஆலயத்திற்கு சென்றிருக்கின்றேன். அந்த ஆலயத்திற்குள் நான் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது பரிசுத்தமான தேவனை, தூய்மையான இறைவனை, உன்னதமான கடவுளை சந்திப்பதற்கு வருகின்ற பொழுது எப்போதாவது என் உள்ளத்திலே அந்த ஒரு உந்துதல் இருந்திருக்கிறதா? தகுதியற்றவன் நான் என்கின்ற உந்துதல், பாவத்திலே வீழ்ந்து கிடக்கிற மனிதன் நான் என்கின்ற அந்த ஒரு உந்துதல் என் உள்ளத்திலே எழுந்திருக்கின்றதா? இரண்டாவதாக, நான் எப்பொழுதும் நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்தேன். உண்மையான மன வருத்தத்தோடு, மனமாற்றத்தோடு, இறைவனுடைய அருள் வேண்டும் என்கின்ற உன்னத உந்து சக்தியோடு நான் பாவ சங்கீர்த்தனம் செய்திருக்கின்றேன். நான் கடைசியாக செய்த நல்ல பாவ சங்கீர்த்தனம், மன உருக்கத்தோடு கூடிய என் வாழ்விற்கு ஒரு ஆசிரியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய பாவ சங்கீர்த்தனம் எப்போது நான் செய்தேன்? சிந்தித்து பார்ப்போம். இந்த திருவருகை காலத்தை அதற்காக பயன்படுத்தும். மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அழைப்பு. மூன்றாவதாக, பாதைகளை செம்மைப்பட திருமுழுக்கு யோவான் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்கள் செயல்களில் காட்டுங்கள் என்று சொல்லுகின்றார். மன வருத்தம் என்பது, மனமாற்றம் என்பது ஏதோ உணர்ச்சி வசப்பட்ட ஒரு செயல் அல்ல. ஆன் நான் பாவம் செஞ்சிட்டேன், நான் குற்றம் புரிஞ்சிட்டேன், இயேசுவை மனவேதனைப்படுத்தி விட்டேன் என்கின்ற அந்த குற்ற உணர்விலே வாழ்வதற்கான ஒரு தளம் அல்ல. மாறாக மனமாற்றம் என்பது நம் வாழ்க்கையிலே, நம்முடைய செயல்களிலே வெளிப்பட வேண்டும். சக்கேயு அழைக்கப்பட்டார், சக்கேயு இயேசுவால் தொடப்பட்டார். இயேசு தருகின்ற மீட்பினை பெற்றுக்கொள்ள அவர் தன்னை மனமாற்றத்திற்கு உட்படுத்தினார். அந்த மனமாற்றம் அவருடைய செயல்களிலே வெளிப்பட்டது. யாரையாவது நான் ஏமாற்றியிருந்தால் ஒரு பங்குக்கு நான்கு மடங்காக திருப்பிக் கொடுத்தேன். செயலிலே காட்டிய ஒரு வழி, ஒரு வழிபாடு. பவுலுடையார் சொல்லுகின்ற பொழுது ரெண்டு கொரிந்தியர் ஆறு நான்கிலே, நாங்கள் இயேசுவின் சீடர்கள் என்பதை எங்கள் பேச்சிலோ எங்கள் சொல்லிலோ அல்ல, மாறாக எங்களுடைய நடத்தையில் நாங்கள் காண்பிக்கின்றோம் என்று சொல்லுவார். நான் இயேசுவின் சீடர் என்பதை என் வாழ்க்கையிலே காட்ட வேண்டும். இதோ வெளி அட அடையாளங்களும் வெளி ஆடம்பரங்களும் நான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற வகையிலே ஏதோ வெளி அலங்காரங்களும் வீடுகளை சுத்தம் பண்ணுவதும் அல்லது குடில் அமைப்பதும் மற்ற புது புது ஆடைகள் அணிவதும், இது வெளி ஆடம்பரங்களோடு என்னுடைய கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய இந்த வருகை காலங்கள் நிறைவு பெற்றுவிடக்கூடாது. மாறாக என் உள்ளத்திலே இயேசு பிறக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு நான் மகிழ்ச்சி அனுபவிக்க வேண்டும். நான் அனுபவித்த மகிழ்ச்சியை பிறருக்கு கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் என் செயல்கள் இயேசு வெளிப்படுத்த வேண்டும். எப்படி?
கலாத்தியர் புத்தகம் ஐந்து இருபத்தி மூன்றிலே படிக்கின்ற பொழுது பவுலடியார் பட்டியலிட்டு காட்டுவார், தூய ஆவியினுடைய கனிகளாக கொடைகளாக பனிரெண்டு கொடைகளை. இந்த பனிரெண்டு கொடைகளை அன்புள்ளவனாக, பொறுமையுள்ளவராக, தாழ்ச்சியுள்ளவராக, கனிவுள்ளவராக, பிறரை ஏற்றுக்கொள்பவராக, மன்னிப்பவராக, நிறை கற்பு உள்ளவராக, இப்படி பவுலடியார் சுட்டி காட்டுகின்றது தூய ஆவியினுடைய கொடைகளும் கனிகளும் என் வாழ்விலே வெளிப்பட வேண்டும். ஒருவேளை நான் கோபப்படுபவனாக இருந்தால் இதோ நான் மனமாற்றத்தின் அடையாளமாக சாந்தமுள்ளவனாக பொறுமையுள்ளவனாக மாற வேண்டும். சந்தேகம் கொண்டவராக நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்றால் சந்தேகத்தை த களைத்தெறிந்துவிட்டு நம்பிக்கையை பிறர் மீது வைப்பவர்களாக நான் வாழ வேண்டும். பிரிவினை ஏற்படுத்துவனாக நான் இருந்திருந்தேன் என்றால் மனமாற்றத்தின் வழியாக இயேசு அன்பை சுவைத்தவுடன் ஒற்றுமை ஏற்படுத்துவனாக, அமைதியை ஏற்படுத்துவராக என் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். இதான் தூய ஆவியினுடைய கனிகளை நம் வாழ்விலே வெளிப்படுத்துவது. நாம் மனம் மாறின மாறியவன் என்பதை நம்முடைய செயல்களால் இந்த உலகிற்கு காட்டுவது. ஆகவே திருமுழுக்கு யோவான் நமக்கு சொல்கின்ற மூன்றாவது வழி, நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை வார்த்தைகள் அல்ல செயல்களிலே காட்டுங்கள், அப்பொழுது உங்களுடைய பாதைகள் செம்மைப்படுத்தப்படும் என்று சொல்லுகின்றார். நான்காவதாக திருமுழுக்கு யோவான் வழியாக பாதை செம்மைப்படுத்த கடவுள் நமக்கு கொடுக்கின்ற ஒரு அழைப்பு, தாழ்ச்சியுள்ளவர்களாக இருங்கள். தாழ்ச்சியே எல்லா புண்ணியங்களையும் நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்கும். அகந்தையினால் சம்மனசுகள் பேய்களாக மாற்றப்பட்டார்கள், லூசிபராக மாறிப்போனார்கள். அதே வேளையிலே தாழ்ச்சி ஒருவரை இறைவனுடைய பிரசன்னத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மனிதர்களை சம்மனசாக மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. இதோ இன்றைய நற்செய்தியை படிக்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் தாழ்ச்சியினுடைய இரண்டு முகங்களை பற்றி பேசுகின்றார். ஒன்று, தன்னிலையை அறிந்து ஏற்றுக்கொள்வது. இரண்டாவதாக அடுத்தவர்களிடம் இருக்கின்ற நன்மைகளை அங்கீகரிப்பது. திருமுழுக்கு யோவான் இந்த நற்செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே மிகவும் பிரபலமான அறிமுகமான ஒருவராக இருந்தார். மக்கள் அவரை மெஸ்ஸியா என்று சொல்லி கூட எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். லூக்கா புத்தகம் மூன்று பதினைந்தை படிக்கின்ற பொழுது, யோவான் புத்தகம் ஒன்றிலே படித்து படிக்கின்ற பொழுது, நீர் மெஸ்ஸியாவா, நீர் இறைவாக்கினர் என்று சொல்லி அவரை கேட்ட காரணம் அவருடைய போதனைகளும் அவருடைய செயல்பாடுகளும் அதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தால், தாழ்ச்சியோடு தன்னிலை அறிந்து கொண்ட திருமுழுக்கு யோவான் நான் அல்ல, நான் மெஸ்ஸியா அல்ல என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகின்றார். இரண்டாவதாக, பிறரிடம் இருக்க நன்மைகளை அங்கீகரிக்கிற நான் ஆண்டவரை சுட்டி காட்ட வந்தவன், கடவுளுடைய செம்மறி சுட்டி காட்ட வந்த ஒரு கருவி மட்டுமே என்பதை ஏற்றுக்கொள்கின்றார். மெஸ்ஸியா என்பவர் தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பார். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட சுமந்து செல்லக்கூட நான் தகுதியற்றவன் என்கின்ற ஒரு தாழ்ச்சி மீது உள்ளத்தோடு திருமுழுக்கு யோவான் தன்னை வெளிப்படுத்துகின்றார். திருமுழுக்கு திருவருகை காலத்திலே நம்மிடம் காணப்பட வேண்டிய உன்னதமான குணம் தாழ்ச்சி என்பது.
நான் என்கின்ற அகந்தையோடு ஆண்டவருக்கு முன்னாலும் அயலாருக்கு முன்னாலும் வருகின்ற பொழுது அங்கே பிளவுகளும் எல்லா விதமான குற்ற பழிகளும் நம்மில் வந்து விழுமே ஒழிய ஆண்டுடைய ஆசீரோ பிறருடைய அன்போ நமக்கு கிடைக்காது. அதே வேளையிலே நாம் தாழ்ச்சியோடு ஆண்டவனை அணுகி வருகின்ற பொழுது இறை அருளும் கிடைக்கும், அயலாரோடு இணைந்து வாழ்கின்ற அன்பு வாழ்வு நமக்கு கிடைக்கும். நம்முடைய அன்றாட வாழ்விலே இந்த தாழ்ச்சி என்னும் புண்ணியம் இல்லாததினால்தான் எல்லா விதமான குழப்பங்களும் ஏற்படுகின்றன. நான் என்கின்ற அகந்தை எந்த ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வேரூன்றி விட்டதோ அங்கே பிளவுகள், பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள், போராட்டங்கள், அமைதி இல்லாத நிலை, இவையெல்லாம் வந்து குடிகொள்ள ஆரம்பித்துவிடும். அப்போ இவை எல்லாவற்றையும் தகர்த்தெறிந்துவிட்டு இயேசு தருகின்ற அமைதி நம் உள்ளத்திலே குடிகொள்ள வேண்டுமெனில் நாம் தாழ்ச்சியுள்ளவர்களாக நம் நிலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மோடு இருக்கின்ற மனிதர்களிடம் இருக்கின்ற நன்மைகளை அங்கீகரித்து அவர்களை பாராட்டுபவர்களாக, அவர்களை பற்றி பெருமையாக பேசுபவர்களாக இருக்க வேண்டும். இத்தகையவர்களுக்காக ஜெபிப்போம். ஐந்தாவதாக திருமுழுக்கு யோவான் வழியாக நமக்கு சுட்டி காட்டுவது, நம்மிடம் இருக்கின்ற பதர்களை சுட்டெரிக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே நன்மைகளும் தீமைகளும் நிறைந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு மனிதனும் நான் நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்லவன், நூற்றுக்கு நூறு சதவீதம் நான் தீவன் என்று சொல்ல முடியாது. இயேசு தன் உவமை சொல்லுகின்ற பொழுது அந்த வயலிலே விதையும் விதைக்கப்படுகின்றது, தீயவன் களையும் விதைக்கிறான், இரண்டும் சேர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அதை போலதான் மனித வாழ்விலும் நன்மைகளும் தீமைகளும் இருக்கின்றன. இதோ நல்லவற்ற கோதுமையை களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கவும், தீயவற்றை பதரை அவியா நெருப்பிலே சுட்டெரிக்கவும் அந்த செயல் செயல்படுவதை போல நம்முடைய வாழ்விலே நன்மைகளை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். நல்லவர்களாக வாழ முற்பட வேண்டும். அப்படி என்றால் நாம் அமர்ந்து, அமைதியாக அமர்ந்து நம்மிடம் இருக்க நன்மைகளை நாம் ஒரு பேப்பரில் எழுதணும். ஏன்னா என்ன நன்மைகள் இருக்கின்றன ஆய்ந்து பார்த்து அமைதியாக அமர்ந்து தீர சிந்தித்து நம்முடைய நன்மைகள் எழுத வேண்டும். அதே போல் மற்றொரு காகிதத்திலே நம்மிடம் இருக்கின்ற தீய குணங்கள், தீமைகள் எழுத வேண்டும். தீமைகள் எழுதி இந்த தீமைகள் ஒவ்வொன்றாக இறைவனுடைய நாமத்தினாலும் இறைவனுடைய ஆவியின் துணையினாலும் அதிலிருந்து வெளிவிட உறுதி எடுக்க வேண்டும். தீமைகளை குறைக்க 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 நன்மைகள் நம்மிலே சேர ஆரம்பிக்கும். நன்மைகள் நம்மில் பெருக பெருக நம்மிடம் இருக்கின்ற குறைகளும் நம்மை விட்டு அகன்று போக ஆரம்பிக்கும். அதை அவியா நெருப்பிலே சுட்டெரிக்க வேண்டும். இது ஐந்தாவது வழிமுறை. ஆகவே அன்பு சொந்தங்களே, திருவருகை காலத்திலே ஆண்டவன் வருகைக்காக நம் வாழ்வை செம்மைப்படுத்த திருமுழுக்கு யோவான் வழியாக இறைவன் கொடுக்கின்ற இந்த ஐந்து வழிமுறைகளை, ஐந்து செயல்பாடுகளை நாம் வாழ்விலே செயல்படுத்த முற்படுவோம். முதலாவதாக தனித்திருக்க முயற்சிப்போம். தனி ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இரண்டாவதாக மனமாற்றத்தின் பாதையிலே அடியெடுத்து வைப்போம். நல்ல ஒரு பாவசங்கத்தின் வழியாக நம் இதயத்தை தூய்மையாக்குவோம். மூன்றாவதாக நான் மனம் மாறி என்பதை என்னுடைய செயல்களினாலே, என் வாழ்வினுடைய சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்தி காட்டுபவர்களாக இருப்போம். தாழ்ச்சி மிகுந்த உள்ளத்தோடு இறையுறவிலே பிறருறவிலே வாழ முற்படுவோம். நன்மைகளை பெருக்கி தீமைகளை இயேசுவின் நாமத்தினாலே அழிக்க முற்படுவோம். இந்த செயல்பாடுகளை செய்கின்ற பொழுது நாம் நம்முடைய பாதைகளை செம்மைப்படுத்துகின்றோம். இயேசுவின் வருகைக்காய் நம்மை தயாரிக்கின்றோம். இந்த செயல்பாடு இயேசுவை நம் உள்ளத்திலே பிறக்க வைக்கும். இயேசு தருகின்ற அமைதி நம் உள்ளத்திலும் வாழ்விலும் தங்கிட துணை புரியும். அருள் வேண்டும். கடவுள் நம்மோடு இருப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம். அந்த தேவன் வருகையில் இந்த பூமி மகிழுது. ஒளி ஏந்தும் இதயத்தில் தேவகானம் கேட்குது. கருணையின் காலம் இது, ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது திருவருகை காலம். மனதினில் சந்தோஷம் பொங்கிடுது இறை பிறப்பின் காலம்.